வணக்கம் மக்களே, நமது கேந்தி மாயா அன்னைக்கு தான் மொதல் வெட்டு வெட்டினோம். வெட்டி இப்போது வேலைக்கிழமை வெட்டியிருக்கோம். ஒரு 70-75 கிலோ இருந்துச்சு. எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை, ரகம் பேர் மாயா. அரும்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி காற்று தான் அடிக்கக்கூடாது. இதை தான் நம்ம முதலே இருந்தே சொன்னோம், மரம் போட்டு நடணும், மரம் போட்டு நடணும் அப்படின்னு. மரம் போட்டு நட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நம்ம வந்து மரம் போடலை, போட்டு நட்டால் நல்லா இருந்திருக்கும். இதுல எல்லாம் நிறையா நமக்கு உரம் போட்டு தான் பட்டு போச்சு. இல்லைன்னா மூடு அவ்வளோ ஜம்முன்னு இருந்துச்சு. பூவோட தரம், வெரைட்டி நேம் மாயா. விவசாயிகள் வாங்கி நடுறதா இருந்தால் மாயாங்கிறவங்க கேட்டு வாங்கி நடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நோய் தாக்கல் கம்மி. இதுக்கப்புறம் மழைக்கு சம்முன்னு இருக்கும், பூவும் பார்க்க சம்முன்னு இருக்கும், இடம் இருக்கும். மெயினாக தான் மற்ற பூவை கம்பேர் பண்ணும்போது இந்த ரகத்துக்கும் அதுக்குள்ள வித்தியாசம் வந்து கொஞ்சம் நல்லா இடம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அதிகமான உரம் போட்டு தான் இதெல்லாம் பட்டு போச்சு. அது எப்பயுமே பழைய அக்கா 2 பேர் தான் போட சொல்லுவேன். அன்னைக்கு பார்க்க என்னாச்சுன்னா ஒரு 8 ஆள்கள் சேர்ந்து போட்டுட்டாங்க. அதில் என்னடானா ஒரு 2 அக்கா போட்டது மட்டும் நல்லா தூரில் தூரில் அள்ளி போட்டு நிறையா பட்டுட்டு. இல்லைன்னா சம்முன்னு இதை விட சூப்பராக நெருக்கமாக சூப்பராக இருந்திருக்கும். நம்ம இந்த நாற்றெல்லாம் நடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 28 நாள் இருக்கும். நாற்றோட வயசு வந்து 28 நாள். அந்த 28 நாள் நாற்றை தான் நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அந்த 28 நாள் ஏன் இப்படி வருது அப்படின்னா அதான் வெரைட்டி. நம்ம விவசாயிகள்கிட்ட அடிக்கடி சொல்கிறது அதுதான். நீங்கள் எந்த பண்ணையினாலும் வாங்கி நடுங்க, வெரைட்டி தெரிஞ்சு நடுங்க, என்ன ரகம் நடுறோம் அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னா இது வந்து பிளாட் டைப் மாதிரி இந்த பூ வந்து இதிலே பால் டைப்பு பூவெல்லாம் இருக்குது. இப்போ இது வந்து எனக்கு 45 நாளில் பூ வெட்டுக்கு வருதுன்னா அந்த பால் டைப்பு பூ எல்லாமே வந்து நமக்கு வெட்டுக்கு வர்றதுக்கு வந்து 90 நாள் 95 நாள் ஆயிரும். அந்த மாதிரி ரகங்கள் வந்து ரொம்ப டேஞ்சர். பால் டைப்பு உள்ளதை விவசாயிகள் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பால் டைப் பெரிய அளவில் விரும்பி வாங்கி போக மாட்டேங்காங்க அந்த பூவை வந்து. அதனால் விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக தெளிவான நாற்றுகளாக வாங்கி நடுங்க. இது ஒரு பூவோட தரத்தை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை. இந்த ரகம் பேர் வந்து மாயா. எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள்.
இல்லை.
நான் தான் சொல்கிறோம்ல, இப்போ உரம் மட்டும் போடலன்னா அந்த வெட்ட வெட்டையாக தர்ற இடம் ஃபுல்லாமே நமக்கு உரம் போட்டு எல்லாம் மூட்டில் பிடிச்சது தான். இல்லைன்னா இதோட சூப்பராக இருந்திருக்கும்.
இப்போ நம்ம இன்னொரு இடத்துல 3 வெரைட்டி நட்டிருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு போடுறேன். அதில் என்ன நட்டிருக்கோம் அப்படின்னா இதே மாதிரி தான் மாயா நட்டிருக்கோம், டாப் வெள்ளை நட்டிருக்கோம், ருத்ரா நட்டிருக்கோம். 3 வெரைட்டியுமே ஒரே இடத்துல நட்டிருக்கோம். அப்படியே இதில் பாதி அதில் பாதி டாப் வெள்ளை கொஞ்சம் கூடவே நட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாள் கூடன நாற்று தான். நான் இப்போ விவசாயிகளுக்கு ஒரு நாற்று நம்ம விற்கும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் தான் விவசாயி கொடுப்பேன். இல்லை அப்படின்னா நானே பிடிங்கி நட்டுருவேன். அவ்வளோ நாற்றை வந்து விவசாயிகளுக்கு நம்ம கையால் எப்போயுமே நம்ம வந்து கொடுக்கறதில்ல. ரெண்டாவது வளர்ந்த நாற்று கட்ட நாற்று அப்படிங்கிறது வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அந்த வளர்ந்த நாற்று வந்து அந்த தண்டை பார்க்கும்போது தெரிஞ்சு போகும், இது முத்துன் நாற்றா இலை நாற்றா அப்படின்னு. வளர்ந்த நாற்று அப்படின்னாலே எல்லாம் முத்துன் நாற்று கிடையாது, பொடி நாற்றுனாலே எல்லாம் இலை நாற்று கிடையாது. அதை விவசாயிகள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறணும். அந்த தண்டு பார்க்கும்போதே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா நம்மகிட்ட எடுக்கிற விவசாயம்லாம் நம்ம ரெகுலர் ஆள், அதனால் இதில் யாரையும் யாரையும் நம்ம வந்து ஏமாற்றவும் முடியாது.
என்ன நட்டு பண்ணி அதெல்லாம்
அந்த இலையை வச்சு என்னுடைய விவசாயிலாம் கண்டுபிடிச்சிருவாங்க இது இந்த ரகம் அப்படின்னு. ஏன்னா நம்ம இப்போயும் ஏறக்குறைய 1.75 லட்சம் நாற்று நம்ம கிடக்கு. எந்த நாற்றுக்கும் சிங்கிள் முன்மணம் கிடையாது. நீங்கள் மற்ற எந்த பண்ணைக்கு போனாலும் ரூபா கொடுத்து நாற்று எடுக்கணும். நம்ம பண்ண அப்படி கிடையாது. ரெடிமேடு தான், வந்தோன்னே எடுத்துக்கலாம். இவ்வளோ தூரம் சுயேட்சையாக போட்டு நம்ம விற்கோம்னா நம்ம நாற்று பண்ணையோட பெருமை தான் அது. மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது நம்ம அவ்வளோ தெளிவாக கொடுக்க போய் தான் நம்மகிட்ட இவ்வளோ விவசாயிகள் வந்து எடுக்கிறாங்க. இல்லைன்னா வரமாட்டாங்க. ஒவ்வொரு அருமையும் பாருங்கள். இதெல்லாம் முத்தன் நாற்று நம்ம நட்டிருந்தோம். 2 ரவுண்டு கடலை புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து வைக்க போய் நாற்று எப்படி உண்டாயிருக்குன்னு பாருங்கள். இப்போ இப்படியே இல்லை ஒரு மழை பெஞ்சாலும் இதை விட அரும்பு அள்ளி வைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு உரத்தை உள்ள நம்ம வந்து வச்சுருக்கோம். இப்படியே மழை பெஞ்சால் கூட இதை தாண்டி நமக்கு இப்போது அடுத்த அரும்பு கட்டும். மாயா அந்த பூவோட அந்த தரத்தை நம்ம இதிலே தெரிஞ்சுக்கலாம். நல்லா வெயிட் இருக்கும், பூ அந்த கலர் இருக்கும். மார்க்கெட்டுக்கு போனோன்னே விரும்பி எடுப்பாங்க இந்த ரகத்தை வந்து. அடுத்த பார்ட் நாளைக்கு சொல்கிறேன். நாளைக்கு ஒரு வீடியோவில் பாருங்கள். வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை. வேறு கிளைகள் எங்களுக்கு கிடையாது. முழுக்க முழுக்க எங்களுக்கும் விவசாயிகளுக்கும் உள்ள நேரடி தொடர்பு மட்டும்தான் இது. எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை.
ஆர்டர் பண்ணி.